மனித வாழ்க்கையில சக்தி வழிபாடுங்கிறது மகத்துவம் நிறைஞ்சதுன்னே சொல்லலாம். சிம்ம முகம், 18 கரம், கரிய நிறத்துடன் சோளம், பாசம், டமருகம் பல ஆயுதங்களை ஏந்திருக்கக்கூடியவதான் பிரத்யங்கரா தேவி. பிரத்யங்கரா தேவியை பொறுத்த வரைக்குமே பார்வதியின் உக்கிர வடிவங்கள்ல ஒண்ணு. சிம்ம முகமும் பெண் உடலும் கொண்டு காணப்படக்கூடிய பெண் தெய்வம்னே சொல்லலாம். இவளே ஆதாரம்னு தன்னை நம்பி வரக்கூடிய பக்தர்களுக்கு பொறுத்த வரைக்குமே துளி கூட தீவனை அண்டாம காக்கக்கூடிய தெய்வம். எதிரிகள் இவளை பொறுத்த வரைக்குமே இவளை வழிபாடு செய்யறப்ப எதிரிகள் பலமிழந்து போவாங்க. மனோபலம் பெருகி அருள்வாக்கு செய்யக்கூடியவதான் இந்த பிரத்யங்கரா தேவின்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்குமே பிரத்யங்கரா தேவிக்கும் வாராகி அம்மனுக்குமே ஒரு சில இடங்கள்ல தான் கோவில் அமைஞ்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அந்த வகையில சேலம் மாவட்டம் அண்ணா பூங்கா பின்புறம் அமைந்திருக்கக்கூடிய சங்கர் நகர் பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய பிரத்யங்கரா தேவி ஆலயம் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஆலயம்னு சொல்லலாம். இந்த ஆலயத்தை பொறுத்த வரைக்குமே வாராகி அம்மன் உள்பட எண்ணற்ற தெய்வங்கள் இந்த ஆலயங்களில் அமைஞ்சிருக்குது. இந்த ஆலயத்துல அன்னை செய்யக்கூடிய அதிசயங்களும் ஏராளம்னு சொல்லலாம்.
சாயந்தரம் 6 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் தான் வாராகி வழிபாடு செய்யணும். பகலில் செய்யப்படாது. அது பகலில் தூங்கிட்டு இருக்கும். இப்போ பகலில் யார் சாமி செய்வா? மாதங்கி ரகுலி. மாதங்கினா யார்? மதுரை மீனாட்சி தான். வாராகினா யார்? அகிலாண்டேஸ்வரி. சீக்கிரம் வரம் கொடுக்கிறவன் அண்ணாமலையார் தான், சிவன்.
ரொம்ப உக்கிரமான தெய்வங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரத்யங்கரா தேவியும் வாராகி அம்மன்னு சொல்லலாம். சாந்த சொரூபியாவும் இவங்க அமைஞ்சிருப்பாங்க, உக்கிரமான தெய்வமாவும் இவங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். மனித உடலும் சிம்ம முகமும் கொண்டு தீயதை அழிக்க வல்ல திகழக்கூடிய பிரத்யங்கரா தேவிக்கு பொறுத்த வரைக்குமே சில கோவில்கள் மட்டும்தான் அமைஞ்சிருக்குது. ரொம்ப உக்கிரமான பிரத்யங்கரா தேவி சக்தி வாய்ந்தவளும் கூட. மனித உடலும் சிம்ம முகம் கொண்டு தீயதையெல்லாம் அழிக்க வல்ல திகழக்கூடிய பிரத்யங்கரா தேவி பொறுத்த வரைக்குமே இந்த சில வழிபாட்டு முறைகளை நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்யறதாலே உங்க வாழ்க்கையில அதிசயம் நிகழுங்கிறது உண்மை. அன்னை பிரத்யங்கரா தேவியும் 7 லோகங்களையும் காக்கக்கூடிய படை தளபதியான வாராகி அம்மனையும் செவ்வாய்க்கிழமையில ராகு காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 மணி வரைக்குமே நீங்க வழிபாடு செய்யறது நல்லது. வெள்ளிக்கிழமையில ராகு காலம் பொறுத்த வரைக்குமே காலை 10:30 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ராகு காலம் மாலையில 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்குமே நீங்க விளக்கேற்றி வழிபாடு செய்யறப்ப அப்படி ஒரு அதிசயங்கிறது உங்க வாழ்க்கையில நிகழும்னு சொல்லலாம். இந்த நேரத்துல நீங்க வீட்டுல விளக்கேற்றுறது நல்லது. செந்நிற மலர் சூட்டி இந்த தாயானவர்களை நீங்க வழிபாடு செய்யறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். ஓம் அபரிஜித வித்மஹே பிரத்யங்கரா தீமஹி தன்னோ உக்ர பிரஜோதயான்னு சொல்லக்கூடிய இந்த காயத்ரி மந்திரத்தை பிரத்யங்கரா தேவிக்கு நீங்க சொல்லி வழிபாடு செய்யறப்ப ஆத்மார்த்தமா வேண்டிக்கிறப்ப துஷ்ட சக்திகள் எல்லாமே உங்க அண்டை விடாம காக்கக்கூடிய ஒரு சக்தி தரக்கூடியவளா இந்த தேவி விளங்குவா. தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு கருணையை உருவாகி அருள் பாலிக்கக்கூடிய இந்த அன்னையை தொடர்ந்து நீங்க வழிபாடு செய்யறது நல்லது. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே தகர்த்து முன்னேற்ற பாதையில வாழ்க்கையில அடியெடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்பை அந்த தாயானவளே உங்களை அழைச்சிட்டு போவானே சொல்லலாம்.
பிரத்யங்கிரா தேவியா இருந்தாலும் சரி, வாராகி அம்மனா இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு தெய்வத்துக்குமே தனித்தனி ஆலயம் இருந்தாலே அந்த ஆலயத்துல அப்படி ஒரு ஆற்றல் இருக்குன்னு சொல்லலாம். சக்தி நிறைந்த தெய்வங்களா அமைஞ்சிருக்கும். ஆனா இந்த இரண்டு தெய்வங்களும் ஒருங்கே அமைக்கப்பட்ட இந்த கோவிலை பொறுத்த வரைக்குமே நீங்க காலடி எடுத்து வச்சாலே போதும், உங்க வாழ்க்கையில பல மாற்றம் நிகழுங்கிறத உண்மை. 7 லோகங்களை காக்கக்கூடிய காவல் படை தளபதியாகவும் தன்னை நம்பி வரக்கூடிய பக்தர்களுக்கு தீவன அண்டாது காக்கக்கூடிய இந்த பிரத்யங்கிரா தேவியும் வெற்றி தேவதைகள்னு நீங்க சொல்லலாம். சப்த கண்ணுகள்ல ரொம்ப வித்தியாசமானவ தான் இந்த தெய்வம். மிருகபலம் தெய்வ சக்தி உடையவள் தான் இந்த பிரத்யங்கிரா தேவி. இந்த ரெண்டு தெய்வங்களும் நீங்க வழிபாடு செய்யறப்ப உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே நீங்கி உங்களை காக்கக்கூடிய தெய்வமா மாறுவா. அது மட்டும் இல்லாம இந்த கோவிலோட சிறப்பு ஆன்மீக பெரியவர் சொல்ல கேட்கறப்ப நமக்கே மெய்சிலிர்த்து போகிற வகையில தான் அமைஞ்சிருக்கு.
வித்யா பராசோடசி லலிதா திரபர சுந்தரி ராஜராஜேஸ்வரி பராபட்டாரிகா திருவாச்சூர் மதுரகாளிதாசர் பூர்ணாந்த குருமண்டலம் சத்குருநாதா சிருங்கேரி சாரதாபுரம் குருமண்டலம் சேலம் வித்யா ஆசிரமத்தில் ஸ்ரீவித்யா பராசோடசி எழுந்தருந்து அம்பாள் வாசம் பண்ணுறது 66 வருஷமாக அம்பாள் குடிகொண்டு இருக்கிறார். வித்யாசிரமத்தில் பிரதானமான தெய்வம் ஸ்ரீவித்யா பராசோடசி. சிவசக்தி ஐக்கியமாக இருக்குது. சிவனும் சக்தியும் ஐக்கியமாக இருக்கிறார். அதுக்கு அம்பாள் அங்க தேவதையாக மகாவாராகி 60 வருஷமாக இருக்குது. அதுக்கு அங்க தேவதையாக பராசோடசிக்கு சேமலா மாதங்கி ரகுலி மாதங்கி அங்க தேவதையாக இருக்குது. இந்த கோயிலில் அம்பாள் பராசோடசி ராஜராஜேஸ்வரிக்கு ஒரு பக்கம் வலது கை பக்கம் மாதங்கியாகவும் சேமலாவும், இடது பக்கம் தண்டநாதா வாராகி சனங்களுக்கு அனுகிரகம் பண்ணுறா. இந்த வாராகி வழிபாடு இந்த வித்யாசிரமத்தில் 66 வருஷமாக மக்களுக்கு அனுகிரகம் பண்ணிக்கிட்டு இருக்குது. முதல் முதல்ல வாராகி பிரத்யங்கிரா தேவி தமிழ்நாட்டில் சங்கர் நகர் வித்யாசிரமம் தான். அதை பார்த்து பிரத்யங்கிரா உருவாச்சு. இப்போ அடுத்தபடியாக சமீபத்தில் வாராகி நிறைய இடத்துல குடிகொண்டு இருக்கிறா. மக்களுக்கு தூண்டி விடுது. நல்லது தான், தப்பு கிடையாது. வாராகி வழிபாடு முறையோடு செய்யணும். குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தைன்னு பேர்.
இந்த 66 வருஷமாக சங்கர் நகரில் ஸ்ரீவித்யா பராசோடசிக்கு அங்க தேவதையாகவும் வாராகியும் சேமலாவும் இருக்குது. இங்கே பெட்டெங்கரா தேவி, இந்த பெட்டெங்கரா தேவி பராசோடசி வாராகி எண்ணற்ற அருள். பெட்டெங்கரா தேவினா பெட்டெங்கரானா பெட்டியாருக்கு அனுகூலம் பண்ணுறதுனால தான் அந்த பெட்டெங்கரான்னு அதுக்கு பேர். அம்பாள் வரப்பிரசாரம். கலி உலகத்தில் பெட்டெங்கரான்னு சொன்னாவே துன்பங்கள்லாம் போயிடும், அவதூறெல்லாம் போயிடும். பெட்டெங்கரான்னு சொன்னால் உடனே அனுகிரகம். பித்திரு தோஷம், தேவதா தோஷம், சன்னியாசி தோஷம், குரு சாபம் இதெல்லாம் விலகி முன்னோர்களுடைய குறை இருந்தால் நிவர்த்தி பண்ணக்கூடியதான் பெட்டெங்கரா தேவி. அந்த பெட்டெங்கரா தேவிக்கு சப்போர்ட்டாக வாராகி இருக்குது. வாராகி எண்ணற்ற அருள். வாராகிய சாயந்தரம் 6 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் தான் வாராகி வழிபாடு செய்யணும். பகலில் செய்யப்படாது. அது பகலில் தூங்கிட்டு இருக்கும். இப்போ பகலில் யார் சாமி செய்வா? மாதங்கி ரகுலி. மாதங்கினா யார்? மதுரை மீனாட்சி தான். வாராகினா யார்? அகிலாண்டேஸ்வரி. திருச்சியில் இருக்கிற திருவானைக்காவலில் இருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரி. மதுரையில் இருக்கிற மீனாட்சி தான் மாதங்கி, சேமலான்னு பேர். அம்பாள் கிட்டத்தட்ட இந்த கோயிலில் பெரியவங்களாம் சிருங்கேரி பெரியவாவுடைய ஆசீர்வாதத்திலையும் ஸ்ரீவித்யா ராமசாமியுடைய ஆசீர்வாதத்திலையும் இந்த கோயில் பலமோடு நடந்து கொண்டு இருக்குது. மக்கள் வந்த உடனே இந்த வாராகி பஞ்சமியில் விளக்கு போட்டு கும்பிட்டு போனாங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச சாமி 4 வாரம் தான் விளக்கு போட்டேன், எனக்கு காரியம் ஆயிடுச்சு, என் பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு, எங்கள் கணவர் வந்து உடம்பு சரியில்லைன்னார், சௌக்கியமாக இருக்கார், பெட்டைங்கராதேவியினுடைய அருளால் நல்லா குடும்பம் வளர்ந்து வருது. வித்யாசிரமத்துக்கு வந்து நிறையா நன்மைகள் அறிந்திருக்கிறார்கள். நான் கண்கூட பார்க்கிறேன். வித்யாசிரமத்தில் இந்த ஸ்ரீவித்யா பராசோடசி 12 கரங்கள், 12 கை, 12 ராசி எல்லாமே நவகரம் பூராமே அந்த அம்பாளுடைய சுற்றி சுற்றி இருக்கிறார்கள். அந்த நவகரங்க கிடையாது. அப்போ அந்த நகர தேவதையெல்லாம் எங்கே இருக்குது? அந்த அம்பாளுடைய அந்த வீணை யார்? அந்த வீணை சரஸ்வதி வீணையான்னு கேட்பாங்க. அந்த ஸ்ரீவித்யா பராசோடசி கையில் இருக்கிற வீணை சிவபெருமானுடைய வீணை 60 சவுண்டை சம்காரம், 60 சவுண்டை உற்பத்தி, சம்காரகரம் சிருஷ்டிகரம். சிருஷ்டினா குழந்தை கொட்டி உற்பத்தி ஆகுது சீவன். இப்போ ஒரு எறும்பு போகுதுன்னா அந்த எறும்புக்கு ஆகாரம். அப்படி இந்த அம்பாளுடைய கையில் இருக்கிற வீணை சிவபெருமானுடைய வீணை, ருத்ர வீணை, அபூர்வமான வீணை. சட்டுன்னு வந்து பார்த்தா சரஸ்வதி மாதிரி இருக்குதேம்பாங்க. ஆனால் சிவனும் சக்தியும் சேர்ந்தது தான் இந்த ஸ்ரீவித்யா பராசோடசி. அதுக்கு அங்க தேவதையாக வாராகி இருக்கிறாள். வாராகி எண்ணற்ற அருள். வாராகி முறையோட கும்பிட்டா கேட்ட வரனெல்லாம் கொடுப்பா. ஆனால் வாராகி யாரு? இந்தியாவில் இருக்கிற பார்டரில் இருக்கக்கூடிய மிலிட்ரி கேப்டன். மந்தினி யாரு? சியாமலா, ராஜாவுடைய புத்திரி, மதங்க முனியுடைய புத்திரி. மதுரை மீனாட்சி ராஜாவுடைய பொண்ணு, மதங்க கன்னின்னு பேர் அவளுக்கு. இந்த சேமலா இல்லாத வாராகி பேசாது, வாராகி இல்லாத சேமலா பேசாது. இதான் ஒன்றுக்கு ஒன்று லிங்க்கு. அப்போ பிரத்யங்கரா தேவி இதுக்கெல்லாம் சப்போர்ட்டாக இருக்குது. இப்போ பிரத்யங்கரானும் இந்த உள்ளே உட்காந்துருக்க அம்பாள் பராசோடசி ரெண்டு பேரும் ஒரே ரூபந்தான். கோபமாக இருக்கும்போது அப்படின்னு நாம் பல்ல கரிக்கிறோம் இல்லையா, ஆணு, அந்த ஆணு திறக்கிறது தான் பிரத்யங்கரா. சிம்மம்னு பேர். சாந்தமாயிட்டா ராஜராஜேஸ்வரன்னு பேர். அம்பாள் எண்ணற்ற அருள். வரக்கூடிய சனங்கள் எல்லாம் மன கவலையோடு வந்தால் மன நிம்மதியோடு போவாங்க. யாருக்கும் எந்த குறையும் வந்தது கிடையாது. ஆனால் இங்கே என்ன ஒரு வழிபாடுனா, அமாவாசை அன்னைக்கு பிரத்யங்கரா தேவியாக நடக்கும். வசதி வாய்ப்பு இல்லாதவங்கள் வந்து கலந்து கொண்டால் அவங்க குடும்பத்தில் இருக்கிற இன்னல்கள்லாம் போய் திச்சிலாம் போய் வியாபாரம் விற்று நல்லா சம்பத்தும் கிடைக்கும். இந்த பிரத்யங்கரா தேவி யாகம் எண்ணற்ற அருள். இப்போ வாராகின்னு உண்டு ஹோமம், அதை பஞ்சமியில் சாயந்தரம் பண்ணுவாங்க, சேமலா ஹோமம். ஆனால் இங்கே நடக்கிறது அந்த எல்லா இதுலேயும் ஒரே இதில் சேர்த்துக்குவாங்க. மாதங்கி, வாராகி, பிரத்யங்கராதேவி. பௌர்ணமி அன்னைக்கு அம்பாளுக்கு சண்டி ஹோமம் நடக்கும். அமாவாசை அன்னைக்கு பிரத்யங்கராதேவி யாகம் நடக்கும். இந்த கோயிலில் யாகம் யக்கியம்தான் சிறப்பு. ஒரு மனிதனுக்கு கஷ்டம் வந்தால் யாகம் யக்கியம் பண்ணினா அவன் குடும்பம் சௌக்கியமாக இருக்கும். அப்போ யாகம் யக்கியம் பண்ணாதவா என்ன பண்ணுறது? அதுக்கு தான் தேங்காய் விளக்கு வச்சுருக்கிறோம்.
4 வாரம், அதுவும் இல்லைன்னா சுற்று 4 வெள்ளிக்கிழமை வா, அடுத்த வெள்ளிக்கிழமை காசு நிறையா வரும். ஆனால் மனித சுத்தத்தோட தெய்வத்தை வணங்கினா காசு வரும். சாமிகள் சொல்லிட்டாரே காசு வரும்னு. ஒரு சுற்றி சுற்றிட்டு வீட்டில் போய் தூங்கினா காசெல்லாம் வராது. சாமியை வாங்கிட்டு கடுமையாக உழைக்கணும். இன்றைக்கி போண்டா பற்றி வச்சுக்கிறான். வாராகிக்கு கும்பிட்டு போனால் 10 போண்டா சேர்த்து விற்கிது. ஆனால் பாடுபடணும். வாராகி கும்பிட்டு கடலை மாவை கரைச்சி வச்சுக்கிட்டு தூங்கினா வியாபாரம் ஆகாது. ஐயனே, கடவுளை நன்று உணர்ந்து வணங்கணும். அப்போ தான் அவளுடைய அருள் கிடைக்கும். இதுக்கெல்லாம் எட்டாபீஸ் யார் தெரியுமா? இந்த உள்ள உட்காந்துருக்கிற அம்மா தான். இவங்ககிட்டலாம் முறையிட்டால் அது உள்ளே போய் இதெல்லாம் போய் சொல்லும், இந்த வந்திருக்கிறாங்களே கொஞ்சம் பாரு அப்படிங்கும். அவ்வளோ சீக்கிரம் அந்த அம்மா வரம் கொடுக்காது. சீக்கிரம் வரம் கொடுக்கிறவன் அண்ணாமலையார் தான். சிவன் காட் சிவா. சத்யா, என் நிறைவே பத்துகளை நீ பேசு. சிறு சிற்றம்பலம்.